ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா வரமல்லி சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், தக்காளி எடுத்திருக்கேன், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் வரமல்லி. நம்ம எப்படி வதக்குறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு புடி இவ்வளோ கனம் எடுத்துக்கணும் திட்டமாக. காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வந்துட்டுங்க. இப்போ பூண்டும் இஞ்சியும் போட்டுக்கோம். அடுத்தது தக்காளியும் போட்டுக்கோம். கல்லுப்பு சேர்த்துக்கோ நல்லா வதங்கி வர்றதுக்கு. சூப்பராக இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வருது. இந்த நம்ம வந்து உப்பு போட்டோம்னா நல்லா வதங்கி வரும். நல்லா இருக்குங்க இந்த வரமல்லி சட்னி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். நல்லா அருமையாக இருக்கும். நல்லா சூப்பராக வதங்கிட்டுங்க. இந்த டைம் நம்ம வந்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் அடிச்சிடணும். அடித்த பிறகு நல்லா நான் தோசையில் வச்சு சாப்பிடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள் வரமல்லி சட்னி. இப்போ நம்ம வந்து நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோம். அடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அடுத்தது தோசையும் ஊற்றி வச்சுருக்கேங்க. சூப்பராக தோசை ஊற்றி வச்சுருக்கேன் பொசு பொசுன்னு. நம்ம அரைச்சிட்டு சாப்பிடும்போது காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா வாசனை வருது. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். மல்லி அப்படி வாசனை வருது. நம்ம வந்து இப்போ நான் கொஞ்சம் சாதமும் வச்சுருக்கேன், தோசையும் வச்சுருக்கேன். நம்ம தோசைக்கும் சாப்பிட்லாம், சா சாதத்துக்கும் சாப்பிட்லாம். இந்த மல்லி சட்னி அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பராக இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக அரைச்சிட்டேன். நம்ம இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இங்கே பாருங்கள், தோசை நல்லா பொச பொசுன்னு இருக்கு பாருங்கள். நல்லா இதுமாரி ஊற்றிக்கிட்டு தோசை ஊற்றி வச்சுக்கிட்டு இதுமாரி வரமல்லி சட்னி செஞ்சு, எப்போதுமே தேங்காய் சட்னி நம்ம சட்னிலாம் வச்சு சாப்பிட்றோம்ல, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பாருங்கள். அருமையாக இருக்கும் இந்த மாதிரி தோசைக்கு சாப்பிடும்போது. சாப்பிட்டுட்டோம். இப்போ தோசைக்கு சாப்பிட்டுட்டோம். சாதத்துக்கும் நம்ம வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இதேமாரி நல்லா நீங்கள் செஞ்சு சாதத்துக்கு வச்சு சூடாக வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இதே போலவே வரமல்லி சட்னி நான் எப்படி செஞ்சேன்னு நீங்கள் அதே மாதிரியே செஞ்சு கொடுங்க பசங்க, நீங்கள் எல்லாருமே சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த தொண்டை சளி பிடிச்சிருந்துக்கும் எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா இஞ்சி நம்ம பூண்டு வரமெல்லாம் போட்டு அரைக்கும் போது அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.